வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கவுசல்யா அவர்களும் டிக்டாக் செயலி மூலம் பேசி இருக்கக்கூடிய விடயங்களும் அதிலே இருவரும் பரிமாறி இருக்கக்கூடிய கருத்துக்களை மையப்படுத்திய செய்திகளும் இன்று நாம் அறிய வேண்டிய ஒரு தகவலாக இருக்கின்றது. எனவே அந்த செய்திகளை மையப்படுத்தி இந்த காணொலியை தொகுத்தால் அது சிறப்பாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் அது சார்ந்த கருத்துக்களை இன்று தொகுத்து இந்த காணொலியில் நான் வெளியிடுகின்றேன். எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்து கொண்டிருக்கின்றீர்கள், பெருவாரியான ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே மகிழ்ச்சிதான். எங்களுடைய இந்த வலையொலிக்கு புதிதாக வரக்கூடிய தோழர்கள் யாராவது இருந்தால் நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அந்த செய்தியிலே அவர் டிக்டாக் செயலியை மையப்படுத்திய சில தகவல்களை பதிவிட்டிருந்தார். நேரடியாக டிக்டாக் செயலி மூலம் புலம்பெயர்ந்த தமிழர்களோடு தான் பேசுவதற்கான ஒரு களத்தை எடுக்க இருப்பதாகவும், அப்படி பேசுகின்ற பொழுது வேறு ஏதாவது ஒரு தகவலை மையப்படுத்திய கருத்துக்களை பேசுவதோ அல்லது தேவையற்ற கருத்துக்களை யாராவது பேசுவதாக இருந்தால் அந்த டிக்டாக் இணைப்புகளிலிருந்து அவர்களிடம் தொடர்பில்லாத ஒரு சூழலை உருவாக்குவேன் என்ற கருத்தை அவர் பதிவிட்டிருந்தார். புலம்பெயர்ந்த தமிழர்கள்தான் எங்களுக்கான களங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களோடு ஒரு கருத்தியல் சார்ந்த ஒரு செயல்பாடுகளை எடுத்துக்கொண்டு பயணிப்பது சிறப்பு சேர்க்கும் என்கின்ற அடிப்படையும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்று டிக்டாக் செயலி மூலம் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சார்ந்தவர்கள் பேசக்கூடிய ஒரு களம் அமைந்திருந்தது. அதிலே அவர்கள் பல விடயங்களை குறித்து பேசியிருந்தார்கள். இந்த சூழலில் கவுசல்யா அவர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி எடுத்து வைத்த கருத்து அல்லது கவுசல்யா அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு அல்லது இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா எந்த நிலையில் இருக்கிறார் என்பதை மையப்படுத்தி எடுத்து வைத்த கருத்து, இவைகளை மையப்படுத்திய செய்திகள் ஒரு பரபரப்பு களத்தை தான் எட்டியிருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சட்ட ரீதியான போராட்டங்களில் சிக்கியிருந்த அந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு தானாக முன்வந்து ஆதரவு கரம் நீட்டியவர் கவுசல்யா அவர்கள். அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சட்டத்தரணியாகவும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அரசியல் சார்ந்த விடயங்களில் அவரோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு களத்தையும் எடுத்தவர் கவுசல்யா அவர்கள். ஆனால் கவுசல்யா அவர்களை மையப்படுத்தி கடுமையான விமர்சனங்களை எதிர் அணியினை சார்ந்தவர்கள் வைத்து கொண்டே இருந்தார்கள். தொடர்ச்சியாக தன்னை சார்ந்து எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளுக்கு கண்டும் காணாமல் சென்று கொண்டிருந்த கௌசல்யா அவர்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்கள் வைத்த விமர்சனங்கள் அவரை காயப்படுத்தியிருக்கிறது அல்லது காயப்படுத்தக்கூடிய ஒரு உணர்வை அவருடைய மனதிலே அது கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதை நாம் பல கட்டங்களில் அறிய முடிந்தது. ஒருமுறை கௌசல்யா அவர்களே முன்வந்து தன்னை சார்ந்து எடுத்து வைக்கக்கூடிய, அதாவது தன் மீது தொடர்ச்சியாக வைக்கப்படுகின்ற சில விமர்சனங்களை எதிர்த்து அவர் மிகவும் வேதனைப்பட்டு ஒரு காணொலியையும் வெளியிட்டிருந்தார். ஆயினும் தொடர்ச்சியாக கௌசல்யா அவர்களை மையப்படுத்தி எழும்பிக் கொண்டிருந்த விமர்சனங்கள், அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகளோடு கௌசல்யா அவர்களை ஒன்றிணைத்து எடுத்து வைக்கப்பட்ட விமர்சனங்கள் என தொடர்ச்சியாக இந்த விமர்சனங்கள் தொடர்ந்து கொண்டு இருந்தன. ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த விமர்சனத்திற்கு என்ன முடிவு கட்ட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு இக்கட்டான சூழலுக்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தள்ளப்படுகின்றார். அதுபோன்று கௌசல்யா அவர்களும் தள்ளப்படுகின்றார். அப்படி என்றால் கௌசல்யா அவர்களை அரசியல் களத்தில் கையில் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து பயணிப்பது என்பது அது கௌசல்யாவுடைய நன்னடத்தையே கேலி பேசக்கூடிய ஒரு விடயமாகி விடும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசியல் பணிகளிலிருந்து கௌசல்யா அவர்கள் விலகி இருப்பார் என்கின்ற அறிவிப்பை வெளியிடுகின்றார். கௌசல்யா அவர்கள் இந்த அறிவிப்பை அவர் ஏற்றுக்கொண்டாரா என்பது நமக்கு தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அதன் பின்பு கௌசல்யா அவர்கள் அரசியல் சார்ந்த எந்த விடயங்களிலும் தன்னுடைய செயல்பாடுகளை அவர் முன்னிலைப்படுத்தவில்லை. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கௌசல்யா அவர்களை மையப்படுத்தி குறிப்பிடுகின்ற பொழுது ஒரு விடயத்தை தெளிவுபடுத்தியிருந்தார். என்னுடைய வழக்கு சார்ந்த விடயங்களில் கௌசல்யா அவர்கள் முன்பு போல சட்டத்தரணியாக செயல்படுவார் என்கின்ற விடயத்தை அவர் பறைசாற்றியிருந்தார். கௌசல்யா அவர்கள் அரசியல் ரீதியான கருத்துகளிலிருந்து விலகிவிட்டார் அல்லது சற்று தள்ளி இருக்கிறார் என்கின்ற செய்தி வந்த பின்பு கௌசல்யா அவர்களை மையப்படுத்தி எழும்பிக் கொண்டிருந்த விமர்சனங்கள் ஒட்டுமொத்தமாக அவங்க அடங்கி போயின. அது ஒட்டுமொத்தமாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களை எதிர்க்க வேண்டும் என்கின்ற களத்தில் கௌசல்யா என்கின்ற ஒரு கதாபாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு எதிரே இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்த அந்த விமர்சனங்கள் அவைகள் உண்மையிலே ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் செய்யப்பட்டது என்பதை கௌசல்யா அவர்கள் அரசியலிலிருந்து விலகுகிறேன் என்கின்றதை அறிவித்த பின் நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதன் பின்பு வைத்தியர் மீது எந்த விமர்சனங்களும் அது சார்ந்து வைக்கப்படவில்லை. அப்படியென்றால் வைத்தியர் கேட்கக்கூடிய கருத்துகளுக்கு, வைத்தியரால் எடுத்து வைக்கக்கூடிய அந்த மக்கள் சார்ந்த விடயங்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை என்பதை மையப்படுத்தி நின்றவர்கள் கௌசல்யா அவர்களை ஒரு களமாக எடுத்துக்கொண்டார்கள் என்பதை நாம் புரிய வேண்டியதாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் டிக்டாக் செயலியை மையப்படுத்திய ஒரு தகவலை பார்க்க வேண்டியதிருக்கிறது.
டிக்டாக் செயலியில் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி அது சார்ந்தவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் கௌசல்யா அவர்களுடைய குரல், கௌசல்யா அவர்கள் குறிப்பிடுகின்றார் ஒரு விடயத்தை மிக தெளிவாக அவர் குறிப்பிடுகின்றார். இன்று, அதாவது இந்த சூழலில் வடக்கு கிழக்கு பகுதியில் பல தலைவர்கள் இருக்கலாம். ஆனால் மக்களுக்கான தலைவராக தோன்றி இருக்கக்கூடிய ஒரு தலைவராக நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீர்கள். மக்கள் பிரச்சனையை மிகவும் கவனத்துடன் கையில் எடுத்துக்கொண்டு அது செயல்படுத்தக்கூடிய விடயங்களை மிக தெளிவாக எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீர்கள் என்பதை பதிவு செய்திருந்தார். அதுபோல கௌசல்யா அவர்களுடைய அந்த கருத்திற்கு தன்னுடைய சந்தோஷமான கருத்துகளையும் பதிவிட்டிருந்தார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். உண்மையிலே கௌசல்யா அவர்கள் குறிப்பிட்டது போல தமிழர் விடயங்களை குறித்து பேசுவதற்கு இப்பொழுது தகுதியாக இருக்கக்கூடிய ஒரே தலைவர் வைத்தியர் அர்ஜுனா தானா என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது, வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அரசியல் சார்ந்த செயல்பாடுகளை வைத்து பார்க்கின்ற பொழுது கௌசல்யா அவர்கள் சொன்னது உளப்பூர்வமான உண்மை என்கின்ற விடயத்தை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. சமீப காலத்தில் நாடாளுமன்றத்தில் அல்லது மற்ற இடங்களில் மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து அதிகம் பேசி விமர்சனத்திற்கு உள்ளான ஒரு தலைவர் யார் என்று பார்க்கின்ற பொழுது அது வைத்தியர் அர்ஜுனா என்கின்றதைத்தான் நம்மால் உறுதிப்படுத்தி சொல்ல முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பல விடயங்கள் விமர்சனத்தோடு பார்க்கப்படுகின்ற அதே வேளையில் அதன் உள்ளிருக்கக்கூடிய மக்கள் சார்ந்த குரல்களை நம்மால் பார்க்க முடியவில்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. தற்பொழுது பலர் வைத்தியர் அர்ஜுனாவுடைய குரல் மக்கள் குரல் என்பதை ஏற்க தொடங்கியிருக்கின்றார்கள். இந்த மாற்றம் பல களங்களில் இப்பொழுது எதிரொலிக்க தொடங்கி இருக்கின்றது. இப்பொழுது சகோதரி கௌசல்யா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த புகழாரம் கூட வைத்தியருக்கு தகுதியான ஒன்று என்றுதான் கணிக்க முடிகின்றது. நன்றியுடன் என்பா.